கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு திருத்தூதரும் நற்செய்தியாளருமான புனித யோவானுடைய விழாவை கொண்டாடுகின்றோம். யோவானுக்கு இரண்டு முக்கியமான பெயர்கள் அல்லது அந்த பெயரோடு இணைந்த பெருமைகளாக நாம் சொல்கின்றோம். ஒன்று, அவர் திருத்தூதர் என்று, மற்றொன்று நற்செய்தியாளர் என்றும் சொல்கின்றோம். திருத்தூதர் என்பது ஆண்டவர் இயேசு இவருக்கு கொடுத்த அழைப்பு. நற்செய்தியாளர் என்பது இயேசு ஆண்டவருக்கு இவர் கொடுத்த மிகப்பெரிய ஒரு மதிப்பு, அங்கீகாரம், நன்றி கடன். இதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, திருத்தூதர் என்பது ஆண்டவர் இயேசுவினுடைய விருப்பப்படி அவராக முன்வந்து அழைத்த நபர்கள்தான் திருத்தூதர்கள். எனவே எந்த ஒரு தகுதி அவரிடம் இருக்கிறது என்று நாம் கேட்க முடியாது. அவர்களை விட எவ்வளவு தகுதி படைத்தவர்கள் இருக்கின்றார்களே என்று நாம் சொல்வதும் முடியாது. காரணம், இறைவனுடைய தனிப்பட்ட சுதந்திரமான அவராக முன்வந்து தேர்ந்தெடுத்தவர்கள்தான் திருத்தூதர்கள். அந்த வகையிலே யோவான் ஒரு திருத்தூதராக முதல் அழைப்பு பெற்ற சகோதரர்களில் ஒருவராக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த திருத்தூதர் கூட்டத்திலேயே இவர் மட்டும்தான் வயதில் இளையவராக இருந்திருக்க வேண்டும். எனவேதான் பாருங்கள், இரண்டு திருத்தூதர்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய வெற்று கல்லறையை செய்தி கேட்டதும் ஓடுகின்றார்கள். அதில் யோவான் மிக வேகமாக ஓடியதாகவும், இன்னொரு திருத்தூதர் பேதுருவை விட இவர் காலத்தில் கொஞ்சம் முன்னதாக கல்லறைக்கு சென்றதாகவும் பார்த்ததாகவும் தெரிகிறது. எனவே இவர் இந்த திருத்தூதர்களுடைய குழுமத்திலே மிகவும் இளையவராக இருந்தார். அது மட்டுமல்ல, ஒரு திருத்தூதர் அவரிடம் தன்னுடைய தாயை ஒப்படைத்தார் என்று சொன்னார். அதுதான் யோவான். காரணம், யோவான் மற்ற எல்லோரும் ஓடிவிட்டார்கள், எல்லோரும் மறைந்து விட்டார்கள். ஆனால் யோவான் மட்டும்தான் சிலுவை அடியிலே அங்கே நிற்கின்றார். எனவே அந்த யோவானிடம் மட்டும்தான் தன்னுடைய தாயை ஆண்டவர் இயேசு ஒப்படைக்கின்றார். எனவே அந்த யோவான் மிக சிறப்பான ஒரு திருத்துதராக இருந்தார் என்பதற்கு இது ஒரு சாட்சியமாக அமைந்திருக்கிறது. இரண்டாவதாக அவர் நற்செய்தியாளர் என்று சொல்லப்படுகிறது. இதையும் நாம் ஒரு நல்ல புரிதலோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி என்றால், இந்த நற்செய்தியிலே இயேசு ஆண்டவரை தேடி ஓடுகின்றார்கள். அப்பொழுது அந்த செய்தி அவரிடம் கொடுக்கப்படுகிறது.
பேதுருவிடமும் இன்னொருவர் பெயர் அங்கே குறிப்பிடப்படவில்லை. தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடர், இயேசு அதிகமாக அன்பு செய்த சீடர் என்று மட்டும்தான் அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அது யார்? இந்த நற்செய்தியை எழுதியது யோவான். எப்படி இயேசு அவரிடம் மட்டும் தனி அன்பு கொண்டிருக்க முடியும்? மற்றவர்களை விட அவருக்கு அதிகமான அன்பு காட்டியிருப்பாரா? மற்றவர்களுக்கெல்லாம் குறைச்சி அன்பு செஞ்சிருப்பாரா? இல்லை. கடவுள் என்ற வகையிலே அவர் அந்த மாதிரி செய்யவே முடியாது. நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழை பொழிய செய்கின்றவர், தன்னுடைய சூரியனை உதித்து வெளிச்சம் கொடுக்கின்றவர். அவர் எப்படி ஒருவரை அதிகமாகவும் ஒருவரை குறைவாகவும் அன்பு செய்ய முடியும்? அன்புக்குரியவர்களே, இதை சரிவாக நாம் புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், இதை எழுதிய அவருடைய கண்ணோட்டத்தின் அடிப்படையிலே நாம் இந்த வார்த்தைகளை அணுக வேண்டும். யார் எழுதியது இது? யோவான் எழுதுகிறார். யோவான் என்ன நினைக்கின்றார் என்று சொன்னால், எல்லாரையும் விட என்னைத்தான் இயேசு அதிகமாக அன்பு செய்கிறார் என்று அவருடைய அனுபவம் அது. ஒரு தாய் எல்லோரையும் அன்பு செய்வாள். எந்த நேரத்தில் எப்படி எதை செய்ய வேண்டும் என்று குறிப்பறிந்து அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்வார். ஒரு சில நேரங்களில் இந்த உதவியை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள், என்னுடைய அம்மா என்னைத்தான் அதிகமாக நேசிக்கிறார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் அந்த தாய் எல்லோரையும் தானே அன்பு செய்கின்றார். மனிதர்கள் கூட மாற்றி அல்லது கூட்டி குறைத்து அன்பு செய்யலாம். ஆனால் கடவுள் அன்பு என்பது எல்லோருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். ஒருவேளை அவர் யாரையாவது அன்பு அதிகமாக செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அது பாவிகளையும் புறம் தள்ளப்பட்டவர்களையும் ஏழைகளையும் எளியவர்களையும் தான் ஒருவேளை அவர் அதிகமாக அன்பு செய்திருக்க முடியும். காரணம், அவர் இரக்கமுள்ள கடவுளாக இருக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, எப்படி இயேசு அதிகமாக அன்பு செய்த, தனி அன்பு கொண்டிருந்த என்ற வார்த்தைகளை யோவான் தனது அனுபவத்தை சொல்கின்றார். இயேசு என்னை அதிகமாக அன்பு செய்கின்றார், மற்றவர்களை விட அன்பு செய்கிறார். எனவே இயேசுவினுடைய நெஞ்சிலே நான் சாய்ந்து கொண்டிருக்கின்ற அந்த நெருக்கம் எனக்கு இருப்பதனால் இயேசு என்னை தனிப்பட்ட விதத்தில் அன்பு செய்கிறார் என்று அவர் நினைத்தாரே ஒழிய, ஆண்டவர் இயேசு அப்படி அன்பு செய்தார் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு அனுபவம் தான் அவரை நற்செய்தி எழுத ஆரம்பிக்க சொன்னது. அவருடைய பெயரிலே இந்த நற்செய்தி மட்டுமல்ல, 2 கடிதங்களும் திருவழிபாடு என்ற இறுதி புத்தகமும் அவருடைய பெயரிலேயே இருப்பதை பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, ஒவ்வொருவரும் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். திருத்தூதர்களை போன்று இறைவன் நம்மை தெரிந்திருக்கின்றார், தன்னுடைய விருப்பப்படி நம்மை அழைத்திருக்கின்றார். ஆனால் நாம் அவருக்கு கொடுக்கின்ற நன்றி கடன் என்னவென்று சொன்னால், நற்செய்தியாளர்களாக நாம் மாற வேண்டும். அன்றைக்கு யோவான் எப்படி அந்த நற்செய்தியை எழுதி வைத்தார், இயேசுவை அறிவித்தார், இன்றைக்கும் இயேசுவை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு ஒரு ஆழமான அடையாளமாக இருப்பது போன்று நாம் நற்செய்தியாளர்களாக மாற வேண்டும். எனவே திருத்தூதர் என்பது இறைவன் நமக்கு கொடுத்த அழைப்பாக எடுத்துக்கொண்டு நற்செய்தியாக நாம் இருக்க வேண்டும், நற்செய்தியாளர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதை நம்முடைய கடமையாக நினைவூட்டிக் கொள்வோம். இறைவனுடைய அருள் பெற, ஆண்டவருடைய ஆசீர் பெற திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.